அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்ல போகிறேன். வயசான ஒருத்தவர் சாலையில் நடந்து போயிட்டு இருந்தாராம். சாலையோட ஓரத்தில் ஒரு பை இருந்துச்சாம். அந்த பையை போய் எடுத்தாராம். அதில் ஒரு தங்க நாணயம் இருந்துச்சாம். அந்த தங்க நாணயத்தை அவர் வெளியே எடுக்கும் போது அந்த பையிலிருந்து ஒரு குரல் கேட்டுச்சாம். இது ஒரு மாயப்பை. இதில் இருக்கிற தங்க நாணயத்தை நீ எடுக்க எடுக்க இன்னொரு தங்க நாணயம் வந்துக்கிட்டே இருக்கும். எத்தனை தடவை எடுத்தாலும் புதிய தங்க நாணயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒருவேளை இந்த தங்க நாணயத்தை நீ செலவழிக்கணும்னு நினச்சின்னா இந்த மாயப்பையை தூக்கி தண்ணியில் போடணும். உடனே இந்த பை மீனாக மாறி மறைஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த தங்க நாணயத்தெல்லாம் நீ யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே நீ செலவழிக்கணும்னு நினச்சின்னா தங்க நாணயம் எல்லாம் சாம்பலாயிடும் அப்படின்னு அந்த குரல் சொல்லுச்சான். ச்சே, தங்க காசு கிடைச்சும் செலவழிக்க முடியலையேன்னு அந்த மனுஷனுக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சான். அன்னையிலேருந்து அந்த மனுஷன் அந்த மாயப்பையிலிருந்து தங்க நாணயங்களை சேகரிக்க ஆரம்பிச்சானா. பெட்டி பெட்டியாக தங்க நாணயங்களை சேர்த்தானா. வீடு ஃபுல்லாக தங்க நாணயங்களை சேர்த்தானா. அப்போ கூட அந்த மாயப்பையை தூக்கி எறிஞ்சிட்டு அந்த தங்க நாணயத்தை செலவழிக்க அவனுக்கு மனசே இல்லையா. தினமும் பிச்சை எடுத்து அதில் கிடைக்கிற பணத்தில் தான் அவன் வாழ்ந்து வந்தானா. அவனுடைய வாழ்நாள் இறுதி வரைக்கும் அந்த மாயப்பையை தூக்கி போட்டுட்டு சேகரித்த தங்க நாணயங்களே போதும் அப்படின்னு நினைக்கவே இல்லையா. ஒரு நாள் அந்த மனுஷன் இறந்தும் போனானா. அவன் வீட்டை பார்த்த அவங்க சொந்தக்காரங்க எல்லாம், இவ்வளோ தங்க நாணயங்களை வச்சுக்கிட்டு எதுக்கு பிச்சைக்காரன் போல வாழ்ந்தான் அப்படின்னு அந்த சொந்தக்காரங்கெல்லாம் பேசிக்கிட்டாங்களாம். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. இந்த கதையில் வர மனுஷன் மாதிரி தான் நம்மள பல பேர் பணம் பணம்னு பணத்தை தேடி தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கிறதே இல்லை. அதுதான் இந்த கதை நமக்கு சொல்லுது. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னொரு அழகான கதையில் நாளை மாலை 5 மணிக்கு சந்திப்போம். நன்றி.